கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் யாவரையும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். கிறிஸ்தவ உலகத்திலே கடவுளுடைய பிள்ளைகள் சொல்லுகிற ஒரு விஷயம் என்னவென்றால், எதை கேட்டாலும் கர்த்தர் தருவார். ஏனென்றால் யோவான் பதினாலாம் அதிகாரம் பதினா பதினான்காம் வசனம் சொல்கிறது, எதை கேட்டாலும் நான் தருவேன், என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் தருவேன் என்று ஆண்டவர் இயேசு சொன்ன வார்த்தையை பற்றி கொண்டு சொல்வார்கள். எதை கேட்டாலும் கர்த்தர் தருவார். ஆனால் தருவாரா? அதற்கு நிபந்தனைகள் என்ன? எதை கேட்டாலும் கடவுள் தர மாட்டாருங்க. காரணம் என்னன்னா, ஒன்னு யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் எதை கேட்டாலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் மாத்திரமே அவர் தருவார் என்று அந்த வசனம் சொல்லுகிறது. ஆகவே நம்முடைய விருப்பமெல்லாம் நன்மையாக இருக்கலாம். ஆனால் எப்பொழுது யாருக்கு எந்த நன்மையை எந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பது என்பது கடவுளுடைய சித்தம். ஆகவே அவருடைய சித்தத்தின்படி அல்லது அவருடைய சித்தத்தை அறிந்து நாம் ஜெபிப்பதுதான் நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருமே ஒழிய, நம்முடைய விருப்பமெல்லாம் ஜெபத்தில் வைத்து கேட்போமானால் அதனாலே நமக்கு நன்மைகள் உண்டாகாது என்பதை சரியாய் புரிந்து கொள்ள வேண்டும். எதை கேட்டாலும் கடவுள் தருவார் அல்ல, அவருடைய விருப்பத்தின்படி அவருடைய சித்தத்தை அறிந்து நாம் கேட்க வேண்டும். அப்போ அவருடைய சித்தத்தை எப்படி அறிய வேண்டும்? அவருடைய வசனத்தின் மூலமாக தான். அவருடைய விருப்பத்தை எப்படி அறிய முடியும்? அவரை அறிகிற அறிவினால தான், அல்லது சத்தியத்தை அறிகிற அறிவினால தான். ஆகவே நாம் அதாவது மூட நம்பிக்கையோடு கூட வசன அறிவில்லாமையினால் நாம் சங்காரமாக விடாது ஆகக்கூடாது. ஆகவே கடவுள் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டுமானால் அவருடைய விருப்பத்தையும் அவருடைய சித்தத்தையும் நாம் அறிய வேண்டும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.